நமது திருக்கோயிலூரில் தேசத்தின் எழுப்புதலுக்காக பனிரெண்டு மணி நேர திறப்பின் வாசல் ஜெபம். நாள் ஜூன் பதினேழு திங்கட்கிழமை, அரசு விடுமுறை தினத்தன்று. நேரம் காலை எட்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை. இடம் லட்சுமி பாலாஜி திருமண மண்டபம், ஸ்டேட் பேங்க் அருகில், திருக்கோயிலூர். சிறப்பு செய்தியாளர் பாஸ்டர் பென்னி சேவியர், கன்னியாகுமரி. சிறப்பு அழைப்பாளர்கள் Reverend Doctor L Solomon, Reverend Daniel Jebaraj, Reverend A Andrews, Reverend E Walter. அனைத்து விசுவாசிகளும், தேசத்தின் எழுப்புதலை விரும்பும் அனைத்து நபர்களும் கலந்து கொண்டு தேசத்தின் எழுப்புதலுக்காக ஜெபிக்கும்படி அன்புடன் அழைக்கிறோம். விசேஷமாக போதகர்கள் தங்கள் விசுவாசிகளோடு கலந்து கொண்டு தேசத்திற்காக ஜெபிக்க அன்புடன் அழைக்கிறோம். இது நம்முடைய தேசம், நாம் இதற்காக ஜெபிக்க வேண்டும். தொடர்புக்கு Pastor R Subin seven zero one zero double seven nine one zero five, Reverend John Milton nine eight four two one six one five nine five. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.